ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சுவையான அருமையான ஹெல்த்தியான பருப்படை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது போல் சாட்டர்டே சண்டேல நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இட்லி தோசையிலேருந்து பிள்ளைகளும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. சைடிஷ் நல்லா ருசியான இஞ்சி சட்னி நல்லா டைஜஷன் தன்மையை தருவதோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி நல்ல சுவையான பருப்பு தோசை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது போல் வந்து நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பருப்பு தோசைக்கு தேவையான பொருட்கள் 2 கிளாஸ் நம்ம வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி, 1.5 கிளாஸ் பச்சரிசி, ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். வற்றல் மிளகாய் 12 எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து எவ்வளோக்கு தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல இதோடைய அளவை வந்து குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸில் நம்ம இந்த கிளாஸில் அரிசி அளக்குறோம் அப்படின்னு சொன்னால் இதில் எல்லா பருப்புகளும் அரை அரை கிளாஸ் நம்ம எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு அரை கிளாஸ், துவரம்பருப்பு அரை கிளாஸ், கடலைப்பருப்பு அரை கிளாஸ், பைத்தம்பருப்பு அரை கிளாஸ். வெந்தயம் கரெக்டாக 1 டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது இவ்வளோ நல்லா வந்து ஃபுல்லாக எடுக்கணும். கோபுரமாக 1 டீஸ்பூன் வெந்தயம் பருப்பும் கூடவே வந்து இதையும் போட்டு ஊற விட்டுடணும். இப்போ அரிசியெல்லாம் நல்லா ஒரு 3-4 முறை வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை தனியாக ஊற வைக்கணும். எல்லா பருப்புகளையும் ஒன்றா வந்து இப்போ இந்த பவுலில் போட்டு இதை தனியாக நல்லா ஒரு 4 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்க போகிறேன். வற்றல் மிளகாவை தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை தனியாக வந்து ஊற வைக்கணும். நம்ம வந்து அரிசி அரைக்கும் போதே மிளகாவை போட்டு அரைச்சிக்கலாம். பருப்பு அரிசி ஒரு பாதி அளவுக்கு நல்லா கொஞ்சம் அரைஞ்சி வரும்போது தான் வந்து பருப்பை போடணும். அப்போ தான் நமக்கு நல்லா பருப்பு நல்லா குருணை குருணையாக நர நரன்னு வரும். தோசை வந்து நல்லா நமக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பருப்பும் அரிசியும் ஒன்றா சேர்த்து ஊற வைக்கக்கூடாது, ஒன்றா அரைக்கக்கூடாது. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு தோசைக்கு நம்ம வந்து ஊற வச்சாச்சு. நல்லா 3 மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. பருப்பு அதே போல் வற்றல் மிளகாய் இதுவும் நல்லா வந்து 3 ஹவர்ஸ் ஊறிடுச்சு. இப்போ முதல்ல அரிசியும் அரிசியோடு சேர்த்து கல்லுப்பு நமக்கு தேவையான அளவு, நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துக்கணுமோ அதுக்கேற்ற போல் கல்லுப்பு எடுத்துக்கணும். கூடவே வற்றல் மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக வரும்போது இந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ஃபஸ்ட்டே வந்து போடக்கூடாது. இப்போ இதை சேர்த்துக்கலாம். கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். முதல்ல வற்றல் மிளகாவும் அந்த வற்றல் மிளகாய் ஊற வச்ச தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் நல்லா அதோடைய மிளகாவுடைய காரம் பூரா இறங்கியிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைஞ்சிடுச்சு. போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே இப்போ நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் இல்லாமல் அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அரிசி வந்து சேர்த்துட்டேன், தண்ணி விடலை. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம லைட்டாக தண்ணி வந்து இந்த அரிசி ஊற விட்ட தண்ணியை கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நர நரப்பாக வந்தோடனே இப்போ அரிசி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆனவுடனே அரிசி நல்லா 3 ஹவர்ஸ் ஊறி இருக்கிறதுனால நல்லாவே சீக்கிரம் நமக்கு அரைப்பட்டு வந்துடும். பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக வந்தோடனே நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், அரிசி வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப வந்து கொரகொரப்பாக இருக்குது. இந்த டைமில் நம்ம போடக்கூடாது. இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கரெக்டாக வந்து அரிசி போட்டு 8லேருந்து 9 நிமிஷம் 10 நிமிஷம் டைமிங் எடுத்துக்கோங்க. அரிசி போட்டு 10 நிமிஷத்தில் நம்ம பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா குயிக்காக வந்து நமக்கு அரைப்பட்டு வந்து இப்போ அரிசி கொஞ்சம் நல்லா நைஸாக வந்துடுச்சு. இப்போ நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருக்க பருப்பை தண்ணி இல்லாமல் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். பருப்படை தோசைக்கு பருப்பு நமக்கு நல்லா நைஸாக வரக்கூடாது. மழை மழைன்னு ஒரு மாதிரியாக டேஸ்ட் இருக்காது. கொர கொரப்பாக எடுத்துக்கணும். நல்லா குருணை குருணையாக நெய்யில் வந்து எப்படி வருது பாருங்கள், குருணை குருணையாக அதே போல் இருக்கணும், நர நரப்பாக. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரே நிமிஷம் தான் நம்ம வந்து எடுத்துடலாம். இதை நம்ம அடையாவோ இல்லை தோசையாவோ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மேலும் வந்து இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு குருணையாக இருக்குது. போட்டு ஒரு கரெக்டாக 3 மினிட்ஸ் தான் ஆயிருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதை ரொம்ப அரைப்படக்கூடாது. பருப்படை தோசைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 100 கிராம் சாம்பார் வெங்காயம் நல்லா ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் ஊற விட்டு எடுங்க. தோல் நல்லா ஈஸியாக வந்துடும் நமக்கு. தோல் எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணிக்கலாம். தோல் வந்து எல்லா வெங்காயத்துக்கும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் போடலாம். வதங்கும் போது வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ஒரு சில வெங்காயத்தில் வந்து தோலோடு போட்டு வச்சுருக்கேன். இது போல் வந்து கொஞ்சம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் பச்சை மிளகாய் 2 இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பெரிய பற்கள் கொண்ட பூண்டு ஒரு 10 தோல் எடுத்துகிட்டு இது போல் வந்து மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு அரை துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு 1/4 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் உளுந்து. இது நல்லா வந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்த உடனே நம்ம வதக்க வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்க விட்டு நம்ம இந்த அடமாவோடு வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன் சோம்பு வறுக்க தேவையில்ல, அப்படியே வந்து மிக்சியில் இது போல் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த சோம்பு பெருஞ்சீரகம் சொல்லப்படக்கூடிய இது நல்லா வந்து டைஜஷன் தன்மையே தரும். நம்ம வந்து பருப்பு அடைன்றதுனால நமக்கு நல்ல டைஜஷன் தன்மையை தந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளோட ஹெல்த்தை வந்து பாதுகாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தான் இஞ்சியும் வந்து கூடுதலாக நம்ம சேர்க்குறோம். நல்லா டைஜஷனுக்கு சின்ன வெங்காயமும் சேர்க்குறோம். இப்போ நம்ம வதங்க விட்டு எடுத்துக்கலாம். கடுகு உளுந்து செவந்ததும் நம்ம வதக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். கொத்தமல்லி மட்டும் ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்குற நேரத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சோம்பை வந்து சேர்த்துட்டேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள், சோம்பு, பெருங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வெங்காயமும் நல்லா நமக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும் நமக்கு. கொஞ்சம் வந்து கோல்டன் கலராக வந்தால் போதும், லைட் பிங்காக. இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி இறக்கிக்கலாம்.
இப்போது பருப்படை தோசைக்கு தேவையான பொருட்கள் சேர்த்தாச்சு. மாவு பாருங்கள் எவ்வளோ வந்து கெட்டியாக இருக்குது. அடை போல் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம வந்து முதல்ல இந்த மாவை என்ன பண்ணணும், ஒரு துணியில் நல்லா கட்டி வச்சிட்டோம்னா இந்த மாவில் இருக்கக்கூடிய தண்ணி பூராவும் நமக்கு வந்து இறுகி வந்துடும். நம்ம அப்புறம் மாவை எடுத்து உருண்டை உருண்டையாக எடுத்து நம்ம அடை வந்து நார்மலாக எப்படி செய்வோமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து தோசையாக வந்து ரெடி பண்ண போகிறேன். அதனால் நம்ம பருப்பு ஊற விட்ட தண்ணி இருக்குது பாருங்கள், இதை சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா கலந்துட்டு உப்போடைய அளவு எவ்வளோ இருக்குன்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். பருப்பு தோசைக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இவ்வளோ கன்சிஸ்டன்சியில் பருப்பு தோசைக்கு சூப்பர் சூப்பர் காம்போ இஞ்சி சட்னி.
இருக்கணும்.
இஞ்சி நல்லா நம்ம விரல் அளவுக்கு ஒரு துண்டி இஞ்சி இது போல் தோல் எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க பொடியாக. 2 மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி 2 எடுத்துக்கிட்டு இருக்கேன். தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கால் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வற்றல் மிளகாய் 8லேருந்து 9. இஞ்சி ஆல்ரெடி நல்லா நமக்கு காரமாக இருக்கும். அதனால் வற்றல் மிளகாவுடைய அளவு வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற போல் கொஞ்சம் குறைவோ இல்லை வந்து கூடுதலாகவோ சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு தோசைக்கு நல்லா காரசாரமாக அருமையாக இருந்ததுன்னா சைடிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 5லேருந்து 4 கொட்டை அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கலாம். கோதுகள் ஓடெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த புளி நம்ம சேர்க்கறதா இருந்தாலும் நல்லா எண்ணெயில் வதங்க விட்டு சேர்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இஞ்சி சட்னிக்கு கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, அதே போல் புளி, இஞ்சி இது மூணும் நல்லா வந்து வதங்கணும். இஞ்சி நல்லா வதங்கினா தான் நமக்கு சூடு பண்ணாமல் இருக்கும். இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணி நல்லா ஒரு பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துக்கலாம். பருப்பு தோசைக்கு அருமையான இஞ்சி கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், காரசாரமாக. இப்போ வந்து பருப்பு தோசை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அடமாவு தோசை வந்து ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து எவ்வளோ வந்து திட்டத்துக்கு வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தோசைன்றதுனால கொஞ்சம் தடியாக ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு தோசை கொஞ்சம் மெலிசாக ஊற்றிக்கலாம். இப்போ சுற்றியும் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க, செவந்து டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். மாவில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு இன்னும் நல்லா நைஸாக வரும். கரெக்டாக 1.25 கரண்டி ஊற்றிட்டோம்னா நமக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக வருது. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுற்றியும் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது போல் வந்து பருப்படை தோசைக்கெல்லாம். இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தோசையை விட இந்த தோசை வந்து நமக்கு இன்னும் நல்லா பிரமாதமாக வந்திருக்கு. இப்போ இந்த தோசை பாருங்கள் நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு.
இது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சுவையான அருமையான ஹெல்த்தியான பருப்பாடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது போல் சாட்டர்டே சண்டேல நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இட்லி தோசையிலேருந்து பிள்ளைகளும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. சைடிஷ் நல்லா ருசியான இஞ்சி சட்னி நல்லா டைஜஷன் தன்மையை தருவதோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டுருங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நோட்டிஃபிகேஷனில் வரும். Friends, bye, thank you.